குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இது திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடலில் ஒன்று. குணம் நாடி குற்றம் நாடி. எல்லோரிடத்திலும் நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். அதில் அதிகமாக எந்த குணம் இருக்கிறதோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அதன் பொருள். அதுபோல உடல் நாடி உயிர் நாடி இறை நாடி அவற்றுள் மிக்க கொளல் என்று புதியதாக இந்த பாடலை நான் இயற்றுகிறேன். உடல் நாடி உயிர் நாடி அவற்றுள் மெய் நாடி மிக்க கொளல். அதாவது உனக்குள் இருக்கின்ற உடல், உயிர், மெய்ப்பொருள், அதை நீ அறிந்து கொள்வது என்பதுதான் நான் தரக்கூடிய விளக்கம்.